ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஆடி வெள்ளிக்கு ரெண்டாவது பிரசாதம் பண்ணலாம் வாங்க. ஸோ ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு நான் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணுறேன். இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து அதில் பாதி அளவு பாசிப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் நல்லா தண்ணி விட்டு நல்லா களைஞ்சிடலாங்க. களைஞ்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது வந்து சக்கரை பொங்கல். நல்லா கழுவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சிடலாங்க. ஸோ இப்போது அதுக்கு ஒரு இப்போது நான் வந்து ஒரு ஒரு கப்பு பச்சரிசிக்கு வந்து நான் வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி குக்கர் சின்ன குக்கரில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு வேக வைக்கலாங்க. ஸோ இப்போ இதுக்கு வேண்டியதாக ரெடி பண்ணிடலாம். முந்திரி, திராட்சை வேணும்னா போட்டுக்கலாம், ஆப்ஷன். அப்புறம் ஏலக்காய் பொடி பண்ணிக்கலாம். ஸோ கடாயில் நெய் விட்டு முந்திரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரியை வந்து நல்லா நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட சில பேர் திராட்சையும் போடுவாங்க, அது ஆப்ஷனல். முந்திரி நல்லா உடச்சி எடுத்துக்கிட்டேன். வாங்க வறுத்துடலாம். ஸோ பிரசாதம்னாவே முதல்ல வர்றது நமக்கு நினைவுக்கு வந்து சக்கரை பொங்கல் தான். அதுவும் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. பாசிப்பருப்பு பாயசமும் பண்ணுவாங்க, அது நான் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நாம் ஒரு கப் அரிசிக்கு வந்து நான் ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது இனிப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டால் போதுங்க வெல்லம் கரையிற வரைக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா வெல்லம் கரைஞ்சி வரும். ஸோ வெல்லம் கரைஞ்சி பாருங்கள் இப்படி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா திக்காக ஆற வரைக்கும் ஓரளவு திக்கானவங்க பாகு மாதிரி எடுக்கணும். அதுக்கப்புறமா நாம் வடிகட்டி வச்சு நாம் இது பாருங்கள், இது வெந்துருச்சு, நல்லா குழைவாக வந்துருச்சு சாதம். நான் ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சேன், நல்லா குழைவாயிருச்சு பொங்கல். பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ஸோ இது கூட நாம் இந்த வெல்லத்தை நம்ம வடிகட்டி ஊற்றிடலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கல் தூசி ஏதாவது இருக்குங்க, அதனால் நம்ம வடிகட்டிட்டால் ரொம்ப நல்லது. அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டலாம். சப்போஸ் இறங்கலாம் நம்ம ஸ்பூன் வச்சு கூட பண்ணிங்கன்னா வெல்லம் அந்த இது வந்து பாகு உள்ளே சேர்ந்துடும். ஸோ வெல்லம் நிறைய போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி பண்ண பண்ண இறங்கிரும். இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு வடிகட்டிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு பாகாக எடுத்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஒரு கொதி வந்த உடனே வெல்லத்தை கரைச்சிட்டு திருப்பி இன்னொரு தடவை பாகு எடுக்கணும். பாகு எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்துடலாங்க. பாருங்கள், பாகு சேர்த்தாச்சு. நல்லா சேர்த்து கலந்துடலாம். ஸோ நிமிஷத்தில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சில பேர் வந்து கோவிலில் அந்த பாத்திரத்தில் கூட பொங்கல் வைக்கலாம், இப்போ அதுலேயும் பண்ணலாம். நான் இது குக்கர்லேயே செஞ்சுட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது கூட பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வெள்ளை கலருக்கு ஏற்ற மாதிரி பொங்கல் ரெடியாக இருக்கும். பொங்கலோட கலர் இருக்கும். ரொம்பவும் குழஞ்சது தான் அவ்வளோவா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் ஓரளவுக்கு அந்த அரிசி தெரியணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் நல்லா கலந்த உடனே நாம் வறுத்து வச்சுருந்த இது ஃபஸ்ட்டு நம்ம ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன். அடுத்து வறுத்த முந்திரியும் சேர்த்துக்கிட்டு கூடவே இன்னும் நம்ம நெய்யும் சேர்த்து நல்லா கலக்கிடலாம். அவ்வளோதான், பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த நெய்வேத்தியத்தை தான் இன்றைக்கி நான் எங்கள் வீட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணேன். ஸோ இதையே நீங்களும் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வேறு வீடியோவில் சந்திக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பில் போட்டு அம்மானுக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. சர்க்கரை பொங்கல் ரெடி. சிம்பிளானது, சீக்கிரமாகவும் பண்ணிட்டேங்க. இது குக்கரில் பண்ணால் சீக்கிரமாக ஒரு சில நிமிஷத்தில் ஆயிரும் சர்க்கரை பொங்கல். Thank you.